வணக்கம். B M MEDIA உங்களை அன்புடன் வரவேற்கிறது. B M மீடியாவில் இருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. ருத்ராட்சை ருத்ராட்சையை கழுத்தில் அணிந்து கொண்டு இதை மட்டும் செய்யாதீர்கள். ருத்ராட்சம் செய்யும் அற்புதம் அற்புதம் பாருங்கள். நம் முன்னோர்கள் எதை செய்தாலும் அறிவியல் காரணங்களையும் ஆராய்ந்தே கடைபிடித்து வந்திருக்கிறார்கள். ருத்ராட்சம் மாலை அணிவதிலும் ஆன்மீக காரணமும் உண்டு, அறிவியல் காரணமும் உண்டு. ருத்ராட்சையை பொறுத்தவரை இயற்கையான ஆன்டிபயாட்டிக் நன்மை வாய்ந்தது. இயற்கையான ஆன்டிபயாட்டிக் தன்மை வாய்ந்தது. இதனால் நோய் தொற்றுகளில் இருந்து பாதுகாப்பதுடன் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க உதவுகிறது ருத்ராட்சை. அத்துடன் இயற்கையாகவே நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தியையும் பெற்றிருக்கிறது. எனவே நம்முடைய உடலுடன் இந்த ருத்ராட்சை ஒட்டி இருக்கும்போது நேர்மறை எண்ணங்கள் நம்மிடம் அதிகமாக ஈர்க்கப்படும். இதன் காரணமாக மனதில் ஒருவித தெளிவும் நிம்மதியும் உணர்வும் ஆத்ம திருப்தியும் கிடைக்கின்றன. அதைவிட முக்கியமாக பெரிய அம்மை, காக்காய் வலிப்பு, கக்குவான் போன்ற அபாய நோய்களின் வீரியத்தை இந்த ருத்ராட்சைகள் குறைக்கின்றன. அவ்வளவு ஏன், நச்சுத்தன்மை வாய்ந்த புண்களையும் இந்த ருத்ராட்சை ஆற்றிவிடும். காரணம், இந்த ருத்ராட்சையை சுற்றி வெப்பத்தை கிரகித்து கொண்டு சுற்றுப்புறத்தினை குளிர்விக்கும் தன்மை உள்ளது. அதனால்தான் இதை அணியும் போது உடல் குளிர்ச்சி பெறுகிறது. எனவே இந்த ருத்ராட்சையை ஒரு மாதம் மட்டும் மே அல்லாமல் அனைத்து மதத்திற்கும் அணியலாம். வயது வித்தியாசமின்றி அணியலாம். ஆன்மீக ரீதியாக பார்த்தோமே ஆனால் மிகவும் புனிதம் நிறைந்த மங்களகரமான பொருளாக ருத்ராட்சை பார்க்கப்படுகிறது. இருபத்தோரு வகைகளில் ருத்ராட்சங்கள் உள்ளது. சிவபெருமானின் கண்ணில் இருந்து ருத்ராட்சம் உருவானதாக சொல்வார்கள். எனவே தான் சிவபக்தர்கள் இந்த ருத்ராட்சையை அணிந்து கொள்வார்கள். இதனால் மன அமைதி பெறுவதுடன் முன்னேற்றம் முன்னேற்றம் செல்வம், மகிழ்வான வாழ்க்கை கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.
எனினும் ருத்ராட்சை அணியும் போது சில விஷயங்களை மறக்காமல் கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக திதி, பெண்கள் தீட்டு, தாம்பத்தியம் என்ற மூன்று விஷயங்களிலும் இயற்கையாக நடைபெறக்கூடிய நிகழ்வு என்பதால் இது போன்ற நேரங்களில் ருத்ராட்சை அணியலாம். சிவப்பு, மஞ்சள், வெள்ளை நூலில் அணியலாம் அல்லது வெள்ளி, தங்கம், தாமிரத்தில் கூட அணியலாம். ஆனால் கருப்பு நூலில் மட்டும் இதை கோர்த்து அணியக்கூடாதாம். யாராவது ஒருவர் இறந்த இடத்திற்கோ அல்லது தகனம் செய்யும் போதோ ருத்ராட்சையை அணியக்கூடாது. அதுபோல படுக்கை அறையிலும் ருத்ராட்சை அணியக்கூடாது. ஒவ்வொரு இரவும் தூங்கும் முன்பு ருத்ராட்ச மாலையை கழற்றி தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு படுப்பது நல்லது. இதனால் மன அமைதி பெறுவதுடன் நல்ல தூக்கமும் வரும். பிறந்த குழந்தையை பார்க்க செல்லும் போது ருத்ராட்சம் அணியக்கூடாது. இதனால் வாழ்க்கையில் தொல்லை ஏற்படலாம் என்கிறார்கள். அதேபோல் ருத்ராட்சம் அணியும் போது மது அருந்தக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, இறைச்சி சாப்பிடக்கூடாது. முக்கியமாக இறைச்சி, ஆல்கஹால் சாப்பிடும் இடத்திலும் ருத்ராட்சை அணியக்கூடாது. இதை மீறினால் ருத்ராட்சமும் தூய்மையற்றதாகிவிடும் தூய்மையற்றதாகிவிடுமாம். அத்துடன் வரக்கூடிய நன்மைகளும் உங்களுக்கு உங்களை வந்து சேராது. அசைவம் சாப்பிடும் நேரத்திலும் அந்த நாட்களில் ருத்ராட்சையை கழற்றிவிட வேண்டுமாம். இறுதி ஊர்வலம் செல்லும் போது ருத்ராட்சம் அணியக்கூடாது. மொத்தத்தில் மனதை அடக்கி மனக்கட்டுப்பாட்டை வளர்க்கும் ஆற்றல் நிறையவே உள்ளது. ருத்ராட்சம் அணிபவர்களுக்கு ஞாபக சக்தியும் அதிகமாகவே இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற வீடியோக்களை முழுவதுமாக பார்க்கணுன்னா நம்மளுடைய B M MEDIA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.